ஓடி வந்தன் மதி குலத்து மாமன் மன்னத்தூரியானுக்கே யாம மதி குலத்து மாமன் துரியானுக்கே யாமனே. மதி குலத்து மாமன் துரியானுக்கே யாமனே. மதி வந்தன் மதி குலத்து மாமன் மன்னத்தூரியானுக்கே யாமனே. சந்திர குலத்தை கருவறிக்க நான் சகுனியாய் அந்தவாதரிக்க குலத்தை கருவறிக்க சகுனியாக தரிக்க குலத்தை கருவறிக்க சகுனியாக தரிக்க ஓடி வந்த மதி குலத்தை மாமன் மன்னத்துரியனுக்கே யாமனே. யாரு ஒரு மாமா மாமானா வேற ஏதோ சொல்லிட்டு என்ன புரியலையே.
யோ மாமா,
டேய் பாத்தா,
யோ மாமா,
டே பொந்து
சாப்பிட்டு அந்த ஹோட்டல் பத்திர அந்த ரூமாடியே படுத்துங்கிறாரா?
மாமா மாமானா குரல் கொடுத்தா சபையில அழகா.
யோ மாமா, யோ மாமா, மாமா மாமா, ஐயோ ஐயோ ஐயோ, பார்த்து தானே பணம் மரமே.
ஏ பாத்தா, டே பொந்து, தாய் ஒதுங்கி பார்த்தாடா ஒதுங்கி மரமே.
என்
ஆ ஆள் தெரியுற மாதிரி என்ன?
யோ, எப்பேருக்கு வந்த ஆள் நான் தேடி போறேன். புளி மரத்துல லாரி முதல்ல வந்து மாதிரியா
எப்பேற்பட்ட நபர், எப்பேற்பட்ட நபர் யாரை தேடி போற?
பெரிய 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 ஆளை தேடிட்டு போறேன்.
பெரிய நபரா?
பெரிய நபர், பெரிய ஆளுன்னா யோ காந்தார தேசத்தை ஆளக்கூடிய செக்கிரி மாமாவை தேடிட்டு போறேன்.
யாரு?
தாயே என்ன பாத்தியா?
இது எங்கேயும் பார்க்கல, இப்பதான் பார்க்கல.
இது இப்பதான் பாக்குறியா?
டேய் சகுனி மாமனே இதை தத்து தத்து பித்தா ஓனர் என்னடா?
ஓ சகுனி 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 மாமா, சகுனி மாமா தான் தேடிட்டு போறேன்.
சகுனி மாமனை தேடி கொண்டு போகிறேன்.
ஆமா.
அப்ப இன்னவரை பார்த்தா யார் என்று புரிகிறது உனக்கு?
யோ உன்ன பார்த்தா
எங்கடா பாத்துக்கிற?
யோ காஞ்சிபுரத்துல பார்த்த நேற்று பஸ் ஸ்டாண்ட்ல.
திருவேணு தங்கியா?
ஆமா ஆமா, காஞ்சி மாநகரம்.
ஐ காஞ்சி வானா நாயா வர போறேன்.
என்ன வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு பார்.
ஆமா, வரதராஜ கோயில்
அந்த கோயில்ல ஒரு யானை இருக்குது.
ஆலயம் பெரிய யானை இருக்கிறது.
அந்த யானை ஓட்டி நீ யோ எப்படி எங்க விட்டு இருக்கிற யானை?
டேய்
ஏய் முரளி, ஏய் மச்சான்,
ஓ யானை இவர் தானே ஓட்டிட்டாரு.
யானை இவரு ஓட்ட மாட்டார்.
ஆ
என்னடா முட்டாள்தனமா சொல்ற? முட்டாள்.
இல்லப்பா, யானை தான் ஓட்டிட்டாரு நான் பார்த்தேன்.
யானை இவரு ஓட்ட மாட்டார்.
டேய்
ஆ
யானை யானை தான் ஓட்டும்.
அடா அடாப்பா, சரியா சரியான கண்டுபிடிப்பியா வந்து.
அடாடாடா, ரொம்ப அறிவாளிடா அவன். ஏய் யானையை ஓட்டி சென்று ஆற்றுல பாலா இருக்குதுல்ல,
ஓ ஆமா, என்ன கத்திரி தெரு சேசப்ப நாயுடு தம்பி.
பாலாற்று ஜலம் ஓடுகுதே, அதுல நல்லா யானையை தண்ணி ஊத்தி சுத்தம் செய்து
ஆமா, என்ன யானைய நல்லா தண்ணி ஊத்தி குளிப்பாட்டிட்டு
பெரிய நாமத்தை இட்டு யானைக்கு
யானைக்கு பட்டு பட்டியா நாமத்தை போட்டு
மீதி நாமத்தை அவரிட்டு யானைப்பாகன்.
மிச்சம் அங்கிட்ட நீ போட்டுக்கினே அந்த யானை மேல வந்து ஐயோ நீ தான் ஐயோ.
நான் இல்லடா டேய், அது நான் அல்லடா, அது யானைப்பாகன்.
ஆ
காஞ்சி மாநகரம், அதை கத்திரி தெரு சேஷ தம்பி யானை ஓட்டக்கூடிய யானைப்பாகன்.
ஓஹோ ஓஹோ, அவரு யானை பார்க்க அவரு நீ கிடையாது.
நன்றா பாரு டேய், நல்லா பாடுறான்
ஒருவேளை இந்த பலூன்ல எடுத்துக்கிறியா? எங்க விட்டு வந்துக்கிற வண்டிய?
குறிகாரனா.
யோ போய் தான் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன், நெமிலி பஸ் ஸ்டாண்ட்ல.
டேய் நரிக்குறவரா, டேய் டேய்
ஆமா. ஏ அஜித்
நரிக்குறவரா நானே.
அவரே தான். யோ எப்படி இருக்குது?
இங்க வா தரங்க வா. சாயல தான் பேசிக்கிட்டீங்கன்னா
ஐயப்பா ஐயோ,
யானை யானை தான் ஓட்டும்.
அது தெரியாது.
மாமா கோவம் வந்துச்சு.
யார்?
யானை பாவம் சொல்றான். டேய் யானை யானை
நம்ம சாப்பிட்டு முடிஞ்சாச்சா எல்லாம்?
யோ இல்லையா, சாயங்காலம் பலூன் வாங்கியிருந்தியா பசங்களுக்கு?
அது ஒண்ணு வாங்கி வந்து கொடுத்துருக்குமா, சும்மா இருக்க மாட்டான் அவன்.
வாங்காதீங்க, கப்ப கப்ப கப்பன்னு அசிங்க. அவங்க வேலை முடிஞ்சுது. ஒரு ஒரு கப்பு தராங்க, அவங்களே தோன்றாங்க. என்னடா நாடக்கா இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட கூட இருக்குதா யாருக்குன்னா?
ஒரு ஆளாக ரெண்டு டேய் இருபது டேய்
யோ அவங்க எத்தாங்க, அவங்க சாப்பிடுறாங்க.
இல்லப்பா, இவங்க இவங்களை நம்பி தான் நம்ம வந்துக்கிறோம்.
ஆமா, யார?
இருபது பேர் கொடுப்பாங்க.
இந்தாப்பா, இவன் நீ கொஞ்சம் சாப்பிடு பண்ணு, கொஞ்சம் கொடுத்தா என்ன புரியா?
ஓஹோ, கொடுப்பாங்க, நாளைக்கு கொடுப்பாங்க.
இல்லப்பா, மிஷின் ஆட்டுறதை இவங்களும் ஆட்டிட்டாங்கப்பா.
ஏ ஐயோ
டேய் டேய் நல்லா
என் வயிறு எரியுது.
சரி சரி.
பாருண்ணா, யாரு நல்லா சொல்ல ஒன்றுமே தெரியல, தத்துவத்தை உணர்றாங்க.
பாபா, நீ யாரு எல்லாருக்கும் தெரியாதானே?
டேய் ஆ என்ன யாரு?
மொத்த பேரும் தெரியும். நீ யாரு, உன் பேரு என்ன, அது வரைக்கும் கூறு.
ஏய், நான் காந்தார தேசத்து தங்கந்தான். குட்டி கரக குட்டி அதுதானே சொன்னாங்க. குட்டி கரக செய்வாதீர சிங்கந்தான் சிங்கந்தான் காந்தார தேசத்து தங்கந்தான். நான் அந்திர யோசனை செய்வேண்டா, நான் அந்திர யோசனை செய்வேண்டா. அகமதில்லாமலே வழுவண்டா வைவண்டா காந்தார தேசத்து. டேய், காந்தார தேசம் நாடு எங்க இருக்குது?
காந்தார தேசம் எங்க இருக்குது?
அஸ்தினாபுரம் இருக்குதா? அஸ்தினாபுரம் தலைநகர் எது?
அஸ்தினாபுரம் டில்லி.
மூவாயிரம் கிலோமீட்டர் அதற்கும் காந்தார தேசத்திற்கும்.
எப்ப அங்கிருந்து காந்தார தேசம் மூவாயிரம் கிலோமீட்டர்.
காந்தார பரிபாலிக்கூடிய சுபேத மகாராஜனுக்கும் சௌபாகியம்மையருக்கும்
சுபேத மகாராஜனுக்கும் சௌபாக்கியம் எம்மையாருக்கும்
நூத்தி நாலு பேர் பிறந்தோம் நாங்கள். நூத்தி நாலு பேர் ஆடவர்கள், நூத்தி நாலு.
எப்ப நூத்தி நாலு ஆம்பளை குழந்தைங்க.
அதோடு நிறுத்திட்டாங்களா?
ஆ வேற என்ன கொசுருக்கு இருக்குதா?
வேற எதனா கொஞ்சம் கொசுறு கொசுறு மார்க்கெட்ல போடுறாங்களா வெங்காயம்? அது மாதிரி வெங்காயம் மாதிரி எதனா எடுத்து போட்டாங்களா?
ஏ ஒரு கிலோ வாங்குறேன்னு வச்சுக்க கத்திரிக்காய்.
தங்கை ஒன்று, எங்களுக்கு அனைவருக்கும் தங்கை ஒன்று,
ஒரே ஒரே ஒரு குழந்தை இருக்குதா இருக்குதான்னு கேட்டேன்.
பெண் குழந்தை இருக்குதாவா? டேய், திருதராட்டிர மகாராஜர் அத்தான் திருதராட்டிர மகாபிரபு
ஓ
பிரபு
யாரு திருமணம் செய்கிறாரு?
யாரு திருமணம் செய்துக்கிறாரு?
காந்தாரி அம்மையார்.
ஐயோ
என் தங்க தாண்டா அது.
ஐயோ
காந்தாரி அம்மையர் உண்டே.
ஐயோ அவர் பண்ணிக்கிறான்னு கேட்டேன்.
அங்க எத்தனை குழந்தை பெற்றது என் தங்கை?
தெரியாது, உனக்கு தெரியும்.
டேய், நூத்தி ஒரு செல்வம், நூத்தி ஒரு செல்வம்.
ஆமா,
அவனையும் பார்த்தா தேச பரிபாலகர் துரியோதன மகாராஜா இருக்கிறார். எத்தனை பேர் அவன் தம்பிமார்?
அங்க நூத்தி ஒண்ணு, நீங்க ஒரு நூத்தி அஞ்சு. வா, எங்கேயோ கணக்குல பூச்சி, கணக்குல எங்கேயோ பூச்சின்னு கணக்குல வருதா காட்டி இதுல வர காணும் ஒண்ணு கூட கணக்குல வருது மொத்தம்.
அப்படி சுபேத மகாராஜனுக்கும் சௌபாகியம் இருக்கும் பிறந்து சாகுனி என்று தெரிவிப்பார்கள். சகுனிராஜன்.
மூணு எழுத்து புடி விட்டு பாரு.
ம்,
சா கோ டி.
ஆமா.
அது நடு சட்டிருக்கக்கூடிய எழுத்து எடுத்துட்டால் சட்டர் யாரு?
ஏய், சனி சனி அந்த துரியனுக்கே உத்த துணைவனே. மெதுவாக வந்த சனியனே சனியனே துரியனுக்கே உத்த துணைவனே. நான் வெறியனே போனான் அரியானே, போனான் அரியானே. யாரென்று தெரிய அரியானே காந்தார தேசத்தில்.
டேய், அப்படி என்னுடைய மைத்துனரான துரியோதன மக, அப்புறம் மருமக பிள்ளை, மாமனுக்கு மாமன், மந்திரிக்கு மந்திரி, வருங்காலம் அனைத்துமே சொல்லக்கூடியது நான்.
ஓ அப்படி மருமகள் பிள்ளை, மாமனுக்கு மாமனும், மந்திரிக்கு மந்திரி, வருங்காலம் அது எல்லாத்தையும் ஆலோசனை.
ம்
வருகாலம், செல்காலம், நேகாலம், போங்காலம், போகும் காலம், முக்காலத்தையும்.
டேய், அனைத்துமே அறியாமல் கூட எடுத்து சொல்லக்கூடிய சகுனி மாமன்டா, சகுனி மாமன்.
மாமா நான் நம்புறவங்கள செய்யுங்க, நம்பாத பேர் வழிகளை
ஓ, நீ நம்புறே இல்லையா?
நாலு பேரு நம்ம தான் நாம் போய்க்க முடியும். நாலு வரைக்கும் நம்ம போய்க்க முடியுமா? ஓ
டேய், நான் நம்பினோரை கரையேற்றுவேன், அகில மொழிகளை சாற்றுவேன், மாற்றுவேன், நம்பினோரை கரையேற்றுவேன், நம்புதலை கொடி ஏற்றுவேன், நம்புதலை கொடி ஏற்றுவேன், யாகவே சாற்றுவேன், மாற்றுவேன். காந்தால தேசத்து தங்கம் தான் கலகம். டேய், யார் ஒரு நம்புகின்றார்களோ நான்காம் பதவி சேர்த்து முத்தி மோட்சமடைய செய்து விடுவேன்.
ஓ அவர்களை தப்பில்லை.
யாராவது அகடுமா வாவாட்டு ஆடினா ஆழ பள்ளம் எடுப்பேன்.
என்னை மாரி எனக்கு பிடிச்சி போனா
பள்ளம் எடுத்து உயிரோட தள்ளி மண்ணை போட்டு மெழுத்துடுவேன் நான்.
நீ அப்ப என்னோட சாமாச்சியா
பயம் பக்தியோடு அழுத்து உரம் என்ன அப்படின்னா
துரியோதன மகாராஜா இல்ல, அவர் தங்களை வரும்படி உத்தரவு.
என்னுடைய மருமகன், என்னுடைய மருமகன் ம் புறப்படு போகலாம்.
ஆமா, என் மாதிரி புள்ளையா கூப்பிடறாப்ல, உங்க மாதிரி புள்ளதான்
எங்க இருக்கிறார்?
அங்க சபாபதி ஓடியாரு விட்ட
டேய், சபா மண்டபத்திலிருந்து கொண்டிருக்கிறார்.
சபா மண்டபம், சபா மண்டபம்.
என்ன விசேஷம் மருமகனே, எத்தனை அழைத்தாய் திருமுகனே, ஓய் ஓய். ஓய் மருகா, பாண்டவர் கூறிய பாகமாதைய பக்குவமாசை கொண்டேரே. மாறுமே குறை தீருமே. நல்ல பொறுப்படி.
ஏய், ஒரு நேரத்திலே பெருமையாக சூதாடி அவனை பத்தார் தேச ராஜாவாக நான் தான் அதிபதியாக இருக்க வைத்தேன்.
மாமா. ஓஹோ, என்ன ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதியாக இருந்து நீதான்.
மகாபாரதம் நடந்து வருது.
ஆமா
அதுல கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ஆமா, சிம்மாசனத்தில் எப்படி அமர்ந்திருக்கிறார்?
அதனால கொஞ்சம் சற்று சந்திர சூரியன் சக்கர கேசவ நாடாரே. தங்கமதாய் வெற்றி நின்றமதாய் தட்டி பரே பதே கெட்டிக்காரா நான் என்ன விட்டேனோ. மருகா தாஷம் தாஷம் தாஷ்.
மாமா
தோசை வடை இட்லி புளிங்க சுக்கு மாமா விட்டு கெடுத்து.
ஏய்,
டேய் போ வீட்டுக்கு போ.
என்னையா வார்த்தாடுறான் அவன்?
மாமா மாமா
நீ உட்காரு மாமா,
தோசைன்றான், வடன்றான், இட்லின்றான், பூரின்றான், என்னையா சாப்பிடுற?
சாப்பிட்டு.
உட்காரு மாமா, போட சாப்பிட மாட்டீங்க. பாட்டு பாட்டு எத்த மாமா பொன்னாடி
பாத்தியம்பு மலர சூடியே
மாமா மறுபடியும் வணக்கம் மாமா.
வழி வழி மருமகனே வழியாடிடூடியாக அழுசோர் உலகந்தனே அதிக சம்பத்துடனே வழி வழி மருமகனே வாழ்காடிடூடியாக. நெடூடு பெருமையா இருக்கணியா, பெருமையா இருக்கணியா.
இருந்தாலும்
ம் அடுத்து வர
ஏன் கூட தெய்வம் ஏன் கூட தெய்வம் நேரு மாமா இந்த உலகெல்லாம் நானே ஒரு உலகம் செய்கிறேன் மாமா.
மாமா,
மருகா,
பாண்டவருக்கு நமக்கும் நேற்றோடு
ஆமா, பதினாறு நாட்களாக சண்டை நடந்து கொண்ட யுத்தம்
ஆனால்
யுத்தம். இன்று தினம் பதினேழாம் நாள் சண்டை நடக்க வேண்டும்.
மாமா மாமா ஏகுதே எந்த உள்ளம் என்ன ஜெய்கூதே மாமா ஏகுதே எந்த உள்ளம் ஏகுதே எந்த உள்ளம் மாமா,
அப்பேற்பட்ட துயரத்தோடு கொண்டிருக்கிறேன். நான் இருக்கும்போது என்ன குறைபாடு?
மகாபாரதம் துவக்கி பதினாறு நாட்கள் சண்டை நடந்து கொண்டே வருகிறது.
பதினாறு நாட்கள் டே காவல எவ்வளவு படபலத்தை சேர்த்து வச்சிருந்த அதிகமான படபலம் பதினோரு அக்ரோணி சேனைகள் நம்மிடத்துல வந்து சேர்ந்தது.
ஐயோ ஆமா, பதினோரு அக்ரோணி சேலை நம்மளுது.
பாண்டவர் எத்தனை?
ஏழு ஏழுக்கும் பதினொன்றுக்கும் எங்க இருக்குது?
சின்னஞ்சிறு பாண்டவர்க்கு ஜெய ஜெயம் மேலும் மார்க்கே.
ஓ
மாமா
அழகா நானுக்கிறேன்.
சென்னதிரு பாண்டவர்க்கு ஜெயம் ஜெயம் மேலும் ஆஞ்சேம். சென்னதிரு பாண்டவர்க்கு ஜெயம் ஜெயம் மேலும் ஆஞ்சேம்.
சின்னஞ்சிறு பாண்டே.
மாமா, பாண்டவ ஐந்து பேர் என்றுதான் நினைத்தோம்.
ஐந்து பேர் என்று நினைத்தோம் பாண்டவர்கள்.
ஆனால் இன்று படபயத்தில் ஓய்ந்தவர் பாண்டவர்கள்.
இன்று
கொண்டிருக்கிறாள் அப்பேற்பட்ட நபரியா அருகாமல் வந்து கொண்டிருக்கிறார் அந்த கண்ணன்.
படைபலத்தில் உயர்ந்து விட்டார்கள். ஆமா.
நான் உன்னையே நம்பி இப்படி போறேன் மாமா.
தாத்தா என்ன சொல்லேன் சரி, படைப்பட திருட்டு போறாரு மருமக. உகர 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 அழாத, நான் அழாத,
என் கூட நான் இருந்து நானு.
ஆ தெரித்து விடுகிறேன், போ போ, ம் தெரித்து விடுகிறேன்.
ஆமாம்மா, கேட்டு புரியும்.
உன்னிமா தாத்தா பீஷ்மர் கண்ணனை படபலத்து அழைத்தால் பக்கு வெற்றியாக இருக்க பேரோ.
ஆமா, நமக்கு நமக்கு வெற்றி கிடைக்கும் பேரா படைபலம் நம்ம அவரை கூப்பிட்டுக்கணும் பகவான.
போகும்போது அர்ஜுனன் வந்திருப்பான் போல் தெரிகிறது.
ஆமா.
அர்ஜுனனுக்கு வருகிற ஒற்றுக்கொண்டான் போல் தெரிகிறது கண்ணன். இவன் அவனுக்கு தாம்பலம் அப்படி அர்ஜுனனுக்கு ஒப்பந்தம் கொடுத்த பிறகு இவன் கேட்கிறான்,
அப்புறம் போய் கேட்கிறாரு துரியோதன மகாராஜா, என் பக்கம் வரணும்னு.
மருமக பிள்ளையே, நான் அர்ஜுனனுக்கு வாக்கு தத்தம் கொடுத்து விட்டேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
வரும்படியாக வாக்குத்தத்தம் கொடுத்துட்டேன்.
ஆனா படபலம் இருக்குது, அநேக சேனைகள் இருக்கிறது, ஓரக்குவான சேனைகள் இருக்கிறது.
ஆமா, எவ்வளவோ சேனா செஞ்ச படைப்பு ஓரக்குருடைய சேனை இருக்குது, அது வேணுமா இல்ல நான் வரட்டுமா?
நான் ஒரு ஆள் என்ன செய்ய போகிறேன்?
ஆமா.
உற்று பார்த்திருக்கிறான். ஒரு ஆளுக்கு ஓரக்குவான சேனை எங்க இருக்குது?
எங்க இருக்குது நம்மளுக்கு?
நீ வந்தாலே போதும். ஆனா நான் ரதம் மட்டும்தான் ஓட்ட போறேன்.
ஏய் வாடா, சைலன்ஸ்.
ஓஹோ, ரத்தம் மட்டும் தான் விட முடியும்.
அர்ஜுனனுக்கு நான் உனக்கு வந்து ரதம் விட்டா நான் எங்கே ஜெயிக்க போகிறேன் நீங்கள் சொல்லிருக்கவே ஒத்துக்கொண்டான்.
ஆமா.
தாத்தா கேட்கிறார், துரியோதனா படபலத்தை கண்ணன் வருகின்றானா?
ஆமா.
இல்லையம்மா தாத்தா, கண்ணன் மட்டும் வரவில்லை, அருகாமல் இருக்கக்கூடிய படபலம் எல்லாம் அழைத்து அழைக்கிறான்.
ஆமா,
நமக்கு நம் கட்சியை சேருகிற நம் படைபலத்திலே.
ஓராக்குறானி சேனை பல பல அனுப்புறேன்னு சொல்லிட்டாரு.
ஆடாடாடா, தவறு செய்து விட்டாய் துரியோதனா.
ஆ
அந்த கண்ணன் ஒருவன் நீ அழைத்து வந்திருக்கிறான் காக்கா கூட்டம்.
ஒருவர் அடடே, அந்த ஒரு அக்ரணி சேனியும் காக்கா கூட்டம்.
ஏன் கண்ணன் ஒருவன் காக்கா கூட்டத்திலே அனுப்பியிருக்கிறானே, அந்த கண்ணன் ஒருவனை பயன்படுத்துவார் பாண்டவர்கள்.
ஆமா, ஒருவர் இருந்தா போதும். ஏன் நீ பணபலம் ஒண்ணு வந்துட்டியே?
ஒரு கல்லை எடுத்து அடித்தாலும் அந்த காக்கா கூட்டம்
அந்த காக்கா மட்டும் பூந்து தீர்த்து போடும்.
அது போல நாங்க காக்கா கூட்டம் மாதிரி மடிஞ்சு போச்சு எல்லாம்.
அது எல்லாமே
மாமா
அதற்கு
போச்சு.
பதினேழு நாளை என்று எப்படி முடியும் மோதா?
மோதல்
மாமா
இன்னைக்கு உனக்கே வெற்றியா பதினேழாம் சண்டையிலே
பதினேழு நாளை என்று எப்படி முடியும் மோதான்? பதினேழு நாளை என்று எப்படி முடியும் மோதான்?
இல்ல கை சேர்த்துடா.
மாமா, இன்று பதினேழாம் நாள் யுத்தம்.
ஆ, இன்று பதினேழாம் நாள் யுத்தம் நடக்கணும்.
பதினேழு பதினெட்டு
ஆமா, இருப்பது ரெண்டு நாள் தான்.
ஏய்,
இது இருந்தால் வெட்டு நமக்கு.
ஓ,
எங்கள் படபலத்தில் இப்போது எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கிறோம்?
தீனி பேர் இருக்கிறீங்க இல்ல? எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அப்புறம் பார்க்கலாம் மாமா.
என்ன இல்ல இல்ல அப்புறம் பார்க்கலாம்.
சண்டைக்கு செல்வோம்.
இப்படி உன் மனம் சொல்வையேனோ நீதி காணுவோம். இப்படி உன் இப்படி உன் இப்படி உன் மனம் சோர்வையேனோ நீதி காணுவோம். அப்பார் நமக்கு அஞ்சு நேரம் மிஞ்சினாரோ. அற்பவர் நமக்கு அஞ்சு நேரம் மிஞ்சினாரோ.
அற்பாரை மாறாமக்கு
இப்படி உன் மனம் சோர்வையேனோ நீதி காணுவோம். போட்டியா?
ஏன் இவ்வளவு சோகம் கொடுக்குறீங்க? ஏன் இவ்வளவு கஷ்டம்?
பதினோரு அக்னி சேனைகள் போனால் போகட்டும்.
போனால் போகட்டும்.
டேய், பொறுப்பான ஆள்லாம் இப்ப இருக்கிறோம் நாங்க.
ஆ, போறதான். இப்ப இருக்கிறது மொத்தம் பொறுப்பான ஆள் தான்.
ஐந்து பேர் ஐந்து பேர் பொறுப்பான ஆளு.
ஆமா
யாரு இது இருக்கிறானே என் மருமகன்.
ஆமா, துரியோதன மகாராஜன்,
யாரு? துரியோதனன். அருகாமல் இருக்கிறான் குடைவலராக இருக்கின்றானே கர்ணன் மகாபிரபு.
மாவீரன் கர்ண மகாபிரபு ரெண்டு, நீ ஒரு ஆளு மூணு.
நான் ஒரு ஆளு. மத்ரசால குடியே
மத்திர தேசத்தை ஆளக்கூடிய ஜல்லியராஜன் நாலு.
ஓர் அக்குவனை சேனியோடு வச்சான், ஓர் அக்குவனை சேனியும் போச்சு. சல்லிய மகாராஜா இருக்கிறார்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது உனக்கு நீயா குறை?
நாலு பேர் இருக்கிறீங்க.
நான்கு பெரியவர்கள் பீஷ்மாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தம் ஆண்டவர்களே மாமா.
பெரியவர்
தோணர் மிஸ்டர் போனால் உந்தன் துரைத்தனம் போய்விடுமா? தோணர் மிஸ்டர், தோணர் மிஸ்டர், தோணர் மிஸ்டர் போனால் உந்தன் துரைத்தனம் போய்விடுமா?
போனால்
நான் இருக்கும் போது
வாரும் வாரும். ஏன்னா போனதுல வயசானதுங்க, வயசான கேர.
போட்டியா? என்னைக்கா இருந்தாலும் போகணும். நான் வயசானால் தான் இருந்தாலும் கடைசி வரை இருக்கணும்.
ஆமா.
நானு
ஓ எப்ப அவர் எட்டு போய் சேகரவழி நீ கூட வைக்கணும்.
மாமா ஏழு தொண்ணூத்தி ஒன்பது தமிழ்மார்கள் என் மைத்துள் சைத்தினும் மாட்டேனே மாமா.
போனா போட்டியா? தம்பிமார் அடித்தார் என்றோ சைத்தவன் இறந்தான் என்றோ, தம்பிமார் அடிந்தார் என்றோ சைத்தவன் இறந்தான் என்றோ, சைத்தவன் நான் இருக்கும் போது நீ
நலியலாமோ வாரும் வாரும்.
தம்பிமார்
ஏன்னா தம்பின்னு குரல் குத்தா போதும், அண்ணா அண்ணா அண்ணான்னு ஆடு மணி மணியா ஓடிடுவாங்க பாரு.
அண்ணா ஆடு மாட்டை
இல்ல அண்ணா அண்ணா ஓடிடுவாங்கன்ற.
அப்பேற்பட்ட திச்சோசனுங்கிறானே, அவனுக்கு ஒருவனுக்கு நிகரல்ல வலதுகரம் போன்றவன்
ஆமா, துர்ஜாசன புலி
அமுதுகிறான்.
அவர்.
என் மருமகன் அந்த புறத்தில் பேரு, இந்த புறம் அந்த புறம் நாற்பத்தி ஒன்பது பேர் ஒரு புறம்,
ஆமா, ஒரு பக்கம் நாற்பத்தி ஒன்பது பேரு, ஒரு பக்கம் ஐம்பது பேரு, தொண்ணூத்தி ஒன்பது பேரு.
ஒரு பக்கம் ஐம்பது பேர். அண்ணா வருகிறார், அண்ணா ஆர்ப்பாட்டம் எல்லாம் இப்ப அமைதியாக இருக்கிறதே மாமா.
துரியோதன சேர்த்தா நூறு. ஆமா, போனதெல்லாம் பொட்டு போனா போட்டோம்,
பாட்டியா அதெல்லாம் பாட்டியா? ம்
மாமா
இருக்கிற கெட்டி.
கண்டிப்பாக இன்றைக்கு நமக்கே வெற்றி.
சரி, இன்னைக்கு யாரு போருக்கு போனோம்?
எப்படியும் இன்றொரு நாள் ஏகாந்தன் தன்னாருளால். இப்படியும் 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 இன்றொரு நாள் ஏகாந்த தன்னாருளால் பற்குணத்தனை முடித்த பகை முடிப்பான் பாரு கர்ணனே.
மாமா,
இன்று தினம் பதினேழாம் சண்டையிலே பாண்டவர் அப்படி படபலத்தில் வரக்கூடிய யாரு?
படை என பாண்டவன் எதிராக வரக்கூடியவன் பாண்டவன் பிறந்தவர் அர்ஜுன் எதிராக வந்து கொண்டிருக்கிறார்.
அர்ஜுனன். அவனுக்கு சமமாகத்தான் உன் அண்ணா இருக்கிற குடைவல்லன்.
ஆமா
என் அண்ணா கடல் இருக்கிற துடித்து கொண்டிருக்கிறார்.
எப்போது சேனாதி பட்டம் கொடுப்பார் கொடுப்பார் துடித்துக் கொண்டிருக்கான் என் கர்ணன்.
ஆமா,
அனைத்து சேனாதி பட்டம் கொடு. குட்டித்தாசான் சாட்சியாக சொல்கிறேன், நமக்கே வெற்றி.
சபாஷ் சபாஷ் மாமனே.
ம்
நீதான் என் மகன் வச்சுக்கிறேன் நானு.
ஆமா உச்சகாலட்சுமி.
டேய் மாமா நீர் போ
ஆ ஆ மாமா நீ போ உள்ள
ஏய் நீர் போடல மாப்பழ வாழை முற்கடி குடியா ஒண்ணு ஒரு நாளைக்கு
உள்ள பாரு, காபி சாப்பிடு போய், காபி
சாப்பிட்டு போ மாமா.
என்ன சாப்பிட்ட?
காபி காபி ஃபில்டர் காபி ரெடி ஆயிடுச்சு பாரு, போ.
நீர் போ.
மாப்பழ வாழை.
டேய் அந்த பலாப்பழத்தை மாமா கொடுங்க.
ஆ
சாப்பிட்டு போய்
ஐயா
எங்க அண்ணன் களத்தில் நாடு
உங்களுடைய அண்ணன் மாவீரன் கர்ணன்
உன் தம்பி துரிய அழைத்தார் என்று முப்பத்தி மேல கொஞ்சம் முழங்க
அழைத்தார் என்று முப்பத்தி இரண்டு வேலவாத்தியம் முழங்க
எங்க அண்ணன் கர்ணனை கொலுச வைக்கி ஐசத்து வா.
இதோ சென்று சபைக்கு அழைத்து ஐயா.